தீபாவளிக்கு பட்டாசு எடுத்துன்னு வந்தான் என் பையன். தீபாவளிக்கு பட்டாசு எடுத்துன்னு வந்தபோது குத்த பிறகு உங்கள் அக்காவை கொண்டுட்டேன், நீ போடா. கொடூரம் பண்ணி ஏதோ பண்ணிட்டாங்க சார். எனக்கு இது வரைக்கும் தெரியாது, இது வரைக்கும் தெரியாது. ஆடி மாதம் கூ ஊற்றிட்டு போச்சு. நான் ஏம்மா இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு பொண்ணை சிலம்பரசனுக்கு கொடுத்தேன். ஒரே டார்ச்சலு. அவங்க அம்மாவும் அவங்க தம்பியும் என் இந்த பொண்ணை வாய ஓடல, கொடூரம் பண்ணி ஏதோ பண்ணிட்டாங்க சார். எனக்கு இது வரைக்கும் தெரியாது, இது வரைக்கும் தெரியாது. இப்போ வந்து எங்கள் பையன் வந்து பட்டாசு எடுத்துன்னு வரும்போது அவன் என்ன பண்ணிட்டுங்கிறான், உன் உங்கள் அக்கா கொண்டுட்டா நீ போய் பார்த்துக்கடா.
கடைசியா எப்ப பாத்தீங்க உங்க பொண்ணு?
என் பொண்ணை பார்த்தது ஆடி மாதம் பார்த்தேன்.
ஆடி மாசம் நாலாவது வாரம் திங்கக்கிழமை இருந்து வரா.
கூ ஊற்றுட்டு போச்சு. ஆடி மாதம் கூ ஊற்றிட்டு என் வீட்டாண்ட இரு, ஆடி மாதம் கூ ஊற்றிட்டு போச்சு.
திங்கக்கிழமை அனுப்பிச்சு வைக்கிறோம்.
நான் ஏம்மா இங்கே வந்துட்டே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, ஆ போம்மா நீ போம்மான்ட்டு என் பொ என் எங்கள் அம்மா என் என் பொண்டாட்டி அடிச்சிட்டு ஒரு ரெண்டு தெப்ப அடிச்சிட்டு வீட்டுக்காரனாண்டி போய் ஏறடி அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுது அடிச்சுது அங்கே போச்சு.
திருப்பம்பாளையமா.
அதோட போனது தான். இது வரைக்கும் நாங்கள் தடவலை. தீபாவளிக்கு பட்டாசு எடுத்துன்னு வந்தான் என் பையன். தீபாவளிக்கு பட்டாசு எடுத்துன்னு வந்தபோது குத்த பிறகு உங்கள் அக்காவை கொண்டுட்டேன் நீ போடா. உங்கள் அக்கா கொண்டுட்டேன்னு பிறகு தான் அதுக்கப்புறம் தான் மாரிமுத்து சாருக்கு ஃபோன் பண்ணேன். மாரிமுத்து சாருக்கு ஃபோன் பண்ணி என் மச்சானுக்கு ஃபோன் பண்ண பிறகு அவர் என்ன பண்ணார், லைவில் மொத்தமே அமுச்சிட்டார். நான் மொத்தம் பார்த்துட்டேன் நீ போ அப்படின்னு சொல்லி அமிச்சார். அவங்க எங்கள் வீட்லேயும் கேட்டார், எங்கள் எங்கள் வீட்லேயும் கேட்டார் மாரிமுத்து சாரு, அக்கா உண்மையை மறைக்காதக்கா, உண்மையை சொல்லுக்கா, எதுவும் மறைக்காத சொல்லுக்கா அப்படின்னு சொன்னார். அது ஓன்னு அழுதுச்சு.